அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முகநூல் நண்பர்களுக்கும் மற்றும் எனது சேனலை EVR star அந்த சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் செய்து அதை பார்க்குறவங்களுக்கும் ஒரு விடயத்தை நான் உங்கள் மத்தியில் இன்று நான் கொண்டு வந்திருக்கின்றேன், கொண்டு வருகின்றேன். என்னென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், சென்ற மாதம் ஹினாயா என்கிற சகோதரிக்கான ஒரு வாழ்வாதார உதவியை நாங்கள் உங்கள் மத்தியில் முன்வைத்தோம். அதனூடாக ஒரு சகோதரர் வந்துக்கிட்டு ஒரு பெட்டிக்கடை அமைப்பதற்கான பொருட்களை தந்து உதவினார். அதை நான் வந்துக்கிட்டு <clears throat> நேற்று அந்த பொருட்களை வந்துக்கிட்டு அவங்க என்ன மாதிரி வியாபாரம் செய்கிறாங்கிறத அறிவதற்காக அவரோட இடத்துக்கு சென்றோம். அவரோட இடம் வந்துக்கிட்டு ஏறாவூர் கட்டார் வீட்டு திட்டத்தில் இலக்கம் 2இல் தான் வசித்து வருகிறார். அப்போ அந்த இடத்துக்கு நேரடியாக போய் சென்று பார்த்த இடத்து தான் விளங்கினுச்சு எனக்கு. என்னென்னு சொன்னால், அவள் அந்த பொருட்களை வந்துக்கிட்டு ஒரு பாதுகாப்பு இல்லாமல், ஒரு நிரந்தரமான இடம் இல்லாமல், அவட அந்த வீட்டுக்கு முன் வாசல், அதாவது வீதி ஓரத்தில் வந்துக்கிட்டு ரெண்டு தகரத்தை போட்டு அந்த தகரத்துக்கு கீழே தான் தரையிலையும் ஒரு கம்பி இழுத்து தான் அந்த பொருட்களை விற்றுக்கிட்டு வாரா. அப்போ இது சம்மந்தமாக அவடத்தில் மேலும் வினவிய போது தான் சொன்னால், காலையில் அந்த பொருட்கள் அள்ளிட்டு வந்து அந்த இடத்துல வைப்பதாகவும், மாலை வேளையில் திருப்பி அந்த பொருட்கள் அள்ளிட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு செல்வதாகவும் தினமும் இந்த வேலையை செஞ்சுட்டு வாரா. உண்மையிலே ஒரு சங்கடமான ஒரு விடயமாக தான் நாங்கள் விடயமாக தான் இந்த இதை பார்த்தோம். என்னென்னு சொன்னால், நிரந்தரமான ஒரு இடம் அமைத்து கொடுக்கணுங்கிற அந்த நோக்கம் அந்த இடத்துல எங்கள் உள்ளத்தில் எழுந்துச்சு. அதனால தான் இந்த விடயத்தை உங்கள் மத்தியில் கொண்டு வந்திருக்கின்றேன். எனவே தான் ஒரு பாதுகாப்பான ஒரு நிரந்தரமான ஒரு கடையொன்றை கட்டி கொடுக்கணும், அமைத்து கொடுக்கணும் என்ற அந்த நோக்கத்தில் தான் இந்த வீடியோவில் உங்கள் மத்தியில் அந்த விடயத்தை சொல்கிறேன். யாராவது அப்படி உதவ இருந்தால் அல்லது உங்கள்கிட்ட பாவித்த அந்த தகரங்கள், வேறு அந்த கடை அமைப்பதற்குரிய பலகை, அடுத்த கதவுகள் இருந்தால் எங்கள்கிட்ட தந்து உதவினா பெரிய உதவியாக இருக்கும். அவைக்கு ஒரு நிரந்தரமான ஒரு பாதுகாப்பான ஒரு கடை ஒன்று அமைத்து கொடுக்கறதுக்கு ஒரு வசதியாகவும் இருக்கும். எனவே தான் யாருடைய அப்படி இருந்தால், <clears throat> அப்படி இல்லைன்னு சொன்னால் விளக்கல்லால் அமைத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் யாரிடமாவது இருந்தால் தெரியப்படுத்துங்கள். அவைக்கு ஒரு நிரந்தரமான அந்த சகோதரிக்கு, ஹினாயாங்கிற சகோதரிக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வாழ்வாதாரத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனவே தான் உங்கள் மத்தியில் இந்த விடயத்தை கொண்டு வரேன். நீங்கள் இல்லாட்டியும் உங்கள் நண்பர் ஊடாக இந்த விடயத்தை தெரியப்படுத்தி அல்லது இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி உதவினா பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் அந்த சகோதர. எனவே தான் இது சம்பந்தமாக நீங்கள் மேலதிக தகவலை பெறுவதாக இருந்தால் அவங்களோட நான் ஃபோன் இலக்கத்தை இதில் வந்துட்டு தெரியப்படுத்துகிறேன். மற்றது வந்துக்கிட்டு அவட அக்கௌண்ட் நம்பரையும் வந்துக்கிட்டு நான் இதில் தெரியப்படுத்துகிறேன். அந்த அதாவது ஊரில் உள்ளவங்க வந்துக்கிட்டு ஃபோன் மூலமாக அல்லது அவர் நேரடியாக சென்று உதவி செய்யலாம். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு வந்துக்கிட்டு நேரடியாக வந்து உதவி செய்ய முடியாதானே. அதனால தான் அவட கணக்கு இலக்கத்தை நான் இதில் வந்துக்கிட்டு பதிவு செய்கிறேன். அறிந்து கொள்ளலாம், மேலதிக தகவல் வந்துட்டு அச்சகோதரியினரை அறிந்து கொள்ளலாம் என்பதற்காக இந்த வீடியோவில் நான் அனைத்தையும் பதிவு செய்கிறேன். மற்றது என்னென்னு சொன்னால், இந்த ரம்லான் மாதத்தில் வந்துக்கிட்டு இப்படியான உதவிகள் செய்ய இருப்பாங்க. இது இப்படிப்பட்டவங்களிடமும் நீங்கள் இந்த விடயங்களை எடுத்து வைங்க, எத்தி வைங்க. ஒரு சகோதரி வாழ்வாதார உதவிக்காகத்தான் நாம் இதெல்லாம் மேற்கொள்கிறோம் என்பதையும் இந்த விடயத்தில், இந்த இடத்தில் நான் குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். மற்றது இந்த EVR star என்ற அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி எனக்கும் ஒரு உதவியை செய்வீங்கன்ற நம்பிக்கையில் தான் இந்த வீடியோ தொகுப்பை உங்கள் மத்தியில் கொண்டு வரேன். மீண்டும் ஒரு முறை சந்திக்கும் வரை விடைபெற்றுச் செல்வது EVR star Abdul Azeez.